Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ரெண்டு வாரத்தில் வரப்போகுது. இதுக்காக ஏடிஎம்கேவோட பாஜக, பாமக, அப்புறம் டிஎம்டிகே இவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இதனுடைய கட்சி வேட்பாளர்களை அதிமுக வேட்பாளர்கள் ஆதரித்து மக்கள் கிட்ட கேம்பெயின் நடத்திட்டு இருக்காங்க. இதுல முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்ய தொடங்கி மூணு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு. தர்மபுரியில அன்புமணி ராமதாஸ் ஆதரிச்சு பிரச்சாரம் செஞ்சாரு. அதுக்கப்புறம் பிரச்சாரத்தின் போது சாதாரண மைக்கில் பேசிட்டு இருந்த அவரு இப்போ ஹைடெக் மைக்குக்கு மாறி இருக்காரு. இது எதுக்காக இந்த மாதிரி மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இதை பத்தி EPS கிட்ட ஒரு சேனல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு கண் மைக்கில் பேசுறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அதுல பேசினா நோய் தொற்று ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்குமே அதுல பேசும்பொழுது தொண்டையில வலி ஏற்படுது. வலி வந்ததுக்கு அப்புறம் என்னால பேசவே முடியல, அந்த இன்ஃபெக்ஷன் எனக்கு இன்னும் சரியாகல அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதாரண மைக்கில் பேசும்பொழுது எனக்கு குரல் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த மைக்கில் பேசும்பொழுது சத்தத்தை அதிகமா இழுக்குது. இதனால குரல் வளைகள் பாதிக்கப்படுது. மருத்துவர்கள் கிட்ட அதை பத்தி அணுகும் பொழுது ஹைடெக் மைக்கை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. அதில் சத்தம் கம்மியாக தான் கொடுப்பீங்க, ஆனால் ஸ்பீக்கரில் அதிகமான சவுண்டாக வரும், ஸோ ஹைடெக் மைக் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணாங்க. ஒருவேளை சாதாரண மைக்கில் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் பேச்சு வராத அளவுக்கு போயிடும், அதனால் ஹைடெக் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் நூற்றி ஐம்பத்தேழு கூட்டங்களில் பேசியிருக்கிறாரு. அன்புமணி ஆதரித்து பேசும்பொழுது தான் தொண்டை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். இது ஒரு பக்கம் இருக்க மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவரான Kamal Hassan அவர்கள் பிரச்சாரத்தின் போது நிறைய விஷயங்கள் பேசினாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். சென்னை மக்கள் அதிகமா உழைக்கிறவங்க, உங்களுடைய பாதுகாப்பு தான் என்னுடைய கடமையே, அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். இங்க நல்ல ஆட்சி நடக்கணும், ஆனா அது நடக்கல. அதற்கு காரணம் நீங்களும் நானும் தான். நான் அரசியலுக்கு தாமதா வந்திருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றது இப்ப எனக்கு புரியுது. மக்களுடைய ஏழ்மையை காரணம் காட்டி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, அந்த பணத்துக்கு நீங்க விலை போகாதீங்க. இதுக்கப்புறம் அஞ்சு வருஷத்தை யோசிச்சு நீங்க முடிவெடுக்கணும். உங்களுக்கு முன்னாடி என்னுடைய கட்சி வேட்பாளரான ஏஜி மௌரியாவை நிப்பாட்டியிருக்கேன். ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி, உங்கள் நலனுக்காக பாடுபடுறவர். எங்களுடைய வேட்பாளர்கள் சரியா செயல்படலை அப்படின்னா அவரை பத்தி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவரை சீக்கிரமாவே பதவியிலிருந்து தூக்கலாம். இது நேர்மையானவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும். எங்களை போன்ற நேர்மையான கட்சி கிடைப்பது கடினம், நழுவ விடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. மற்ற கட்சிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை அள்ளி கொடுக்குறாங்க, தேர்தலுக்காக பணப்பட்டுவாடா செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்க அந்த மாதிரி பணம் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஒருவேளை எங்களுடைய கட்சிக்காரங்களே இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா தேர்தல் ஆணையத்துல நாங்களே காட்டி கொடுப்போம். இந்தியன் படத்துல லஞ்சம் வாங்கும்போது தன்னுடைய மகனா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தா அவரை கொல்லுவாரு. அந்த மாதிரி தான் இப்பயும் இருக்கும். என்னோட கட்சிக்காரங்களே தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கள நானே தண்டிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தேர்தல் டயத்துல வேட்பாளர்கள் பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்றாங்க.
வர்றாங்களாம். உளவுத்துறை இது வரைக்கும் ரொம்பவே டீப்பா மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நாற்பதுல இருந்து இருபத்தி நாலு தொகுதிகளில் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்கள் புரள்வதா உளவுத்துறைக்கு தகவல் போயிருக்கு. அரசியல் தலைவர்களோட வாரிசுகள் களமிறங்குற தொகுதியில நூறு கோடி ரூபாவையும் தாண்டி பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. பணப்பட்டுவாடா பண்றது ஒரு பக்கம் இருக்க, பொதுக்கூட்டத்துக்காக ஆள் சேர்க்கறதுக்கே நிறைய காசு செலவு பண்றாங்க. வர்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு குவார்டர், மத்தியானம் பிரியாணி, இந்த மாதிரி தாராளமா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல தமிழகம் புதுச்சேரியில இந்த தேர்தலுக்கு மட்டும் ரூபாய் பத்தாயிரம் கோடிக்கும் அதிகமான பணத்தை செலவு பண்றாங்க வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை மூலியமா தேர்தல் ஆணையம் அதிகாரிகள் சொல்றாங்க. ஸோ இபிஎஸோட மைக் மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத இபிஎஸ்ஏ சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட வேட்பாளர்கள் கிட்ட இருந்து பத்தாயிரம் கோடிக்கும் அதிகமான பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கணிச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.